வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தி கட்சியை தொடர்ந்து வழி நடத்துறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாரு. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் வந்து எடப்பாடி மேல தொடர்ந்து குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதிமுகல என்ன நடக்குது? நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவினுடைய தலைமை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவர், கட்சி அப்படின்னம்னா தானும் தான் கூட்டக்கூடிய அந்த நிர்வாக அமைப்பும் தானே நினைக்கிறாரு. கட்சி அப்படின்றது ஒரு அதிகார அமைப்பு தான். நீங்க பார்த்து நீங்க உரையாடுறது, நீங்க பேசுறது, முடிவெடுக்கிறது, உங்களோட நிற்கிறது எல்லாமே. ஆனா கட்சி அப்படின்றது என்னன்னா தொண்டர்கள். அதுக்கு அந்த புரிதல் வந்துட்டு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க பொதுக்குழுவை மதிக்கல, அவங்க தொண்டர்களை தான் மதிச்சாங்க. தொண்டர்கள் வாக்களித்து பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்பட வேணும். அப்பதான் அந்த அதிகாரம் டோட்டலாக டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இறை இறைமை மாதிரி எப்படி நம்ம வாக்களிச்சு ஒரு அரசு தேர்ந்தெடுக்கிறோம்னா அந்த அரசுக்கு எல்லா விதமான உரிமையும் கொடுக்குறோம் இல்லையா நம்ம, அந்த மாதிரி அப்படிதான் ஒரு செட்டப் பண்ணிட்டாரு எம்ஜிஆர். அதான் அவங்களுடைய பைலாஸு. இவங்கெல்லாம் மாத்துறாங்க. அதெல்லாம் சேர்ந்து அதை பொதுக்குழு பண்ணோம், அப்புறம் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், ரெட்டை தலைமை, ஒன்றரை தலைமைன்னு இவங்க மாற்றிக்கிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவு அஇஅதிமுகவினுடைய கடைமட்ட தொண்டர்கள் ஏற்புடையதா? ஏற்புடையது அப்படின்னம்னா உங்களுடைய வாக்கு ஏன் வீழ்ச்சி ஏற்படுது? ஏன் நீங்க நிறுத்தின வேட்பாளர் டெபாசிட் இழந்து உங்களால் நீக்கப்பட்ட வெளியேற்றப்பட்ட துரோகி என்று சொல்லப்பட்டவர்களுக்கு நிறைய ஓட்டு விடுது? அது சொல்லுங்க. நீங்க எப்போதுமே ஒரு சாதாரணமான ஒரு ஒரு இதையை கடைபிடிக்கிறார், துரோகி, உங்களை எதிர்த்தவங்களாம் துரோகி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னம்னா அப்போ தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் நம்பணும், உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் நம்பணும். அப்பதான் உங்களுக்கு வந்துட்டு சரி. அப்படி இருந்துருந்துச்சு அப்படின்னம்னா உங்களுடைய பர்சன்டேஜ் இருபத்தொரு பர்சன்ட் குறைஞ்சிருக்காது. இன்னைக்கு எவ்வளோன்னு தெரியாது, என்னை பொறுத்த வரைக்கும் இருபதுக்கும் கீழே தான் போயிருக்கும் அதிமுக. ஒரு கட்சியினுடைய தொண்டன் தான் உங்க கட்சியினுடைய வேட்பாளரை மக்கள் மத்தியில கொண்டு போக போறவன். உங்க கட்சி வேட்பாளர் வந்துட்டு நாளைக்கு தெரு தெருவா போயிட்டு வீதி வீதியா போயிட்டு வாக்கு சேகரிக்கிறாருன்னா அப்ப அவரோட ஒரு ஐம்பது நூறு பேர் நிப்பான் தெரியுமா? அவன் தான் கட்சிக்காரன். நீங்க இரநூறுபா கொடுத்து பிரியாணி கொடுத்து குவார்டர் கொடுத்து கொண்டு வரக்கூடியவங்க எல்லாருமே பண்ணலாம், அது கட்சி ஆயிடாது. இவர் என்ன கட்சிக்காரரா, இவர் பேசுறாரு அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். உங்க கட்சி எனக்கு நல்லா தெரியும், நான் ஒரு அரசியல்வாதி, அவரும் பத்திரிகையாளர். உங்களுடைய ஒரு கட்சியினுடைய தொண்டனுடைய குரல் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்னா உன் தொண்டன் விலகுனதையே உங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சது, அதை பத்தி மட்டும் விளக்கம் கொடுத்துருங்க. எது எதுக்கோ விளக்கம் கொடுக்குறீங்கல்ல. உட்காந்து அன்னைக்கு அவர் செங்கோட்டையன் பேசினோடனே நீங்க விளக்கம் கொடுக்குறீங்களா, அவ்வளவு தூரம் விளக்கம் கொடுத்து அப்படிலாம் காட்டுறீங்க. அவர் அன்னைக்கே துரோகி, அன்னன்னைக்கே துரோகி, முந்தா நாளே துரோகி, ஏன் அவ்வளோ நாள் வச்சுட்டு இருந்தீங்க கட்சியில? அப்போ உங்களோட இருந்தா எல்லாம் நல்லவன், உங்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டால் துரோகி. இதானே இந்த அணுகுமுறை தானே. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அவரோட கூட இருக்கிறவங்களே, இந்த அணுகுமுறை ரொம்ப தவறானது. அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்கருத்துக்கே இடம் உண்டு. அதை விவாதிக்கிற இடம் தான் பொதுக்குழு. பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் எப்படி அதை வச்சிருந்தாரு? கொள்கை வகுப்பு உரிமை கொண்ட ஒரு அமைப்பு. கொள்கை வகுக்கும், ஒரு ஒரு பிரச்சனை அலசும், கொள்கை வகுக்கக்கூடிய அமைப்பு தான் பொதுக்குழு. நீங்க அதை அதிகாரம் அமைப்பா மாத்துறீங்க. உங்களுடைய பிரச்சனையே தான். அதுல கேசிபி, அப்புறம் நம்மளுடைய அவரு இன்னொருத்தர் இருக்கிறாரு பெங்களூர்காரர், அவரு எல்லாரும் கேஸ் போடுறாங்க. நீதிமன்றங்களை வந்து அந்த அடிப்படை வழக்கு விசாரிக்கல, மற்றதுக்கெல்லாம் வழக்கு விசாரிச்சு போடுறது அது பண்ண தப்பு. ஸோ இதுல ஓட்டிட்டு இருக்குது உங்க கட்சி. இது எங்க போய் நிறுத்தம் அப்படின்னம்னா அஇஅதிமுக அழிவில் கொண்டு போய் நிறுத்தும். நல்லா விஜய்க்கு ஆதரிச்சது காரணமே என்ன அப்படின்னா, உங்களுடைய கட்சி பலவீனப்பட்டு அது பாஜகவால் விழுங்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவை திமுக ஒரு நிலை ஏற்பட அது நல்லது இல்லை. ஒரு தமிழக கட்சி ஆரம்பிச்சான், அவனை பலப்படுத்துவோம், நாங்கள் அவனோட போனோம். அது என்ன ஆச்சு அப்படின்றது அது வேற கதை. ஆனால் அதான் அடிப்படை காரணம். அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய கட்சி வந்துட்டு ஒரு அழிவின் விளிம்பில் நிற்கிறது. மிக முக்கியமானவங்க. இப்ப நீங்க செங்கோட்டையன் யாரு, என்ன கருத்து அதெல்லாம் விடுங்க. செங்கோட்டையனுடைய பொறுப்புகளை ஏன் பறிச்சுங்க? நீங்க சொல்றீங்க கொள்கை, குறிக்கோள், சித்தாந்தம், கோட்பாடு, மூணு விஷயத்த சொல்றாரு. எந்த இடத்துல வந்துட்டு நீங்க சரியா நின்னீங்க? உங்களுடைய கொள்கை, கோட்பாடு, திமுக எதிர்ப்பு, அவ்வளவுதானே. அது தவிர நீங்க வேற எந்த இடத்துல நீங்க சரியா நின்னீங்க? கொள்கை, கோட்பாடு, குறிக்கோள், திட்டத்தை வகுக்கக்கூடியதே வந்துட்டு பைலாஸ் தான். அது நீங்க மாத்துறீங்களா இல்லையா? மாத்துறீங்களா இல்லையா? மாத்துறீங்கல்ல. அப்புறம் எப்படி நீங்க வந்துட்டு இன்னொருத்தர் குற்றம் சொல்லுவீங்க? அவரு எம்ஜிஆர் இருக்கும் போதே அவர் கட்சியினுடைய பொருளாளர், அப்படியாப்பட்டவர். அவரை தூக்கி போட்டு நீங்க என்னத்தை நீங்க நிரூபிப்பீங்க மக்கள் மத்தியில? அவர் நாடு எவ்வளவு பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க ஈரோடு முழுக்க வந்து ஒரு மாவட்டன்ற அளவு கூட வச்சுக்கோங்க. நீங்க அப்படி விட்டுட்டு நீங்க என்ன கட்சியை நடத்துவீங்க? நீங்க உங்க ஆட்களை கூட்டு பட்டா சுடிக்க சொல்லிட்டீங்கன்னா எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஆமா ஆமா பட்டா சுடிக்கிறாங்க, நம்ம ஜனங்க நம்பிடுவாங்களா? இன்னைக்கு தான் சோசியல் மீடியா இருக்குது, போட்டு பொழந்து கட்ட போகுது அந்த மாதிரி. எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க நல்லா திமுக உதவுறீங்க. ஆனா உங்களுடைய தலைமையை ஏத்துக்கிறவனை வச்சுக்கிட்டு அதான் சரின்ற மாதிரி நீங்க போறீங்க.
ஜெயிக்க முடியாது, மக்கள் ஆதரவு பெற முடியாது.
இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவை நீக்கப்பட்ட போது அது வந்து அந்த சமுதாய மக்களை புறக்கணிச்சதா ஒரு பொது உளவியல் உருவாச்சு. ஆனா இப்ப செங்கோட்டையனை நீக்கும் போது அந்த சமூகத்தை புறக்கணிக்கிறதா ஒரு ஐடியா கிரியேட் ஆக வாய்ப்பு இல்லை. அப்போ அது கட்சி எந்த வகையில பலவீனப்படுத்தும்? ஒரு செங்கோட்டையனோட நீக்கம்ங்கிறது அவரோட சுருங்கிரும்ல, அது ஓட் பேங்க பெரிய அளவுல பாதிக்குமா?
அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரொம்ப தப்பான புரிதல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற எம்ஜிஆர் தொடங்கி வச்ச கட்சிக்கு கம்யூனிட்டி ஓட்டு பேங்க் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் அவங்களுடைய தப்பான புரிதல். நாங்கள்லாம் ஊடகத்துல பேசுறோம். நான் என்னைக்கும் அதிமுகவோட இருந்ததில்லை, ஓட்டு போட்டிருக்கேன் எம்ஜிஆருக்கு. எம்ஜிஆருக்காகவே நான் ஓட்டு போட்டுருவேன். ஏன் அப்படின்னா சில பல விடயங்கள் அவர் முடிவெடுத்து நின்னாரா நின்னதான் அவரை வந்துட்டு டிஸ்மிஸ் பண்ணதை நான் ஏற்றுக்கல எண்பதுல. ஸோ அவருக்கு தான் ஓட்டு போட்டோம். இப்போ விஷயம் என்னன்னீங்கன்னா, எம்ஜிஆர் ஒரு ஆள் தான் ஜாதி பார்க்காத யாரையும் எங்கேயும் நிறுத்தக்கூடியவர். இங்க சைதாப்பேட்டையில கண்ணன் இருந்தார், மீன் கடை கண்ணன்னு பேரு. அவருக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அண்ணா இங்க சைதாப்பேட்டையில நீ ஜெயிக்க முடியாது, நீ என்னோட வா, நான் மதுரை பக்கம் ஜெயிச்சு வந்துடலாம் அப்படின்னாரு எம்ஜிஆர். ஏன் இவர் மீனவர் தானே, அங்கே எடுத்துட்டு போயிட்டு வச்சா எப்படி ஜெயிப்பேன் அப்படின்னு அவரும் கேட்கல. எம்ஜிஆர் ஏன் சொன்னாருன்னா, தனக்கு செல்வாக்கு இருக்கிற இடம் எதுன்னு தெரியும் எம்ஜிஆருக்கு. இவரை நிறுத்தி அங்கே ஜெயிக்கலாம் அப்படின்றாரு. ரைட்டா? அதான் இப்போ இங்கே சைதை துரைசாமி நின்னாரு, அவர் பேர் சைதைன்னு வச்சுக்கினாரு. இங்கே வந்து அவர் எந்த ஊருக்காரரு? கரூர். இங்கே எப்படி ஜெயிச்சாரு? எண்பத்தி நாலுல எம்ஜிஆரோட வேட்பாளர். அதுக்கப்புறம் ஜெயிச்சாரா? இல்லை. ஏன்? எம்ஜிஆர் எண்பத்தி ஏழு செத்துட்டாரு. முடிஞ்சு போச்சா? அதிமுகவுக்கு வெளியில இருக்கிற பத்திரிகையாளர் அரசியல் செயல்பாட்டில் எனக்கு இதெல்லாம் தெரியுது. நீங்க என்ன சொல்றீங்கன்னா அங்க சமுதாய ஓட்டு இங்க சமுதாய ஓட்டு, எந்த ஓட்டும் கிடையாது. கட்சிக்காரன் தெளிவா இவன் நம்ம கட்சிக்காக நின்னவன் நினைச்சான் அப்படின்னம்னா சின்ன மட்டும் சின்ன இருந்தாலும் இல்லைனாலும் அவனுக்கு தான் ஓட்டு போடுவான். அதான் வந்துட்டு ஓபிஎஸ் நடந்தது, அதான் டிடிவி தினகரன் நடந்துச்சு. டிடிவி தினகரன் இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில். யாரோடைய ஓட்டு அது? அவர் வாங்குறாரு, உனக்கு குறைஞ்சுதான் இல்லையா?
அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் வந்த ஓட்டுல வந்து ஒரு சமுதாய பின்னணி இருந்தது. இவருக்கு அப்படி ஓட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு தான் பலரும் கேட்கறாங்க.
மொத்த ஊருமே ஈரோட்டில் வெறும் வாடுறவங்களா கவுண்டர்களா? எல்லாரும் தானே வந்து வாடுறாங்க. அடுத்த தடவை பாருங்களேன், அங்கே ஒன்பதா பதினொன்னா எவ்வளோ தொகுதி இருக்குது, எல்லாம் போயிடும்.
ஒன்பது.
ஏன்னா செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு அரசியல்வாதி, அதிமுகவுடைய அடையாளமா நின்றவன்.
எனவே அவரெல்லாம் தூக்கி எறிகிறதெல்லாம் வந்துட்டு சரிப்பட்டு வராது. புரியுதுங்களா? அதனால ஒரு விடயத்தை மட்டும் எடப்பாடி பழனிசாமி இந்த ஊடகத்துல பேசுறது, இந்த பத்திரிகையில போட்டோ காட்டுறது அதெல்லாம் சொல்லாதீங்க. செங்கோட்டையன் அடிச்சா நிச்சயமா சொல்ல வரேன், அவங்களுக்கு தெரிஞ்ச விடயத்தெல்லாம் சொன்னா கட்டாயம் எடப்பாடிக்கு சிக்கல் தான். அதான் அவர் பாருங்க, எடுத்தோடனே எடுத்து வச்சாரு, கொடநாடு எடுத்து வச்சாரா? இப்ப பாருங்க அதுல எப்படி வளரப்போகுது அப்படின்னு பாருங்க.
ஓகே. இப்ப பலரும் என்ன சொல்றாங்க, கட்சியை விட்டு நீக்கிறதுங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். அதை வந்து நீங்க வந்து தொண்டர்கள் மத்தியில அக்ரெசிவா எடுத்துட்டு போய் உங்க செல்வாக்க கூட்டணும், எடப்பாடி மேல உள்ள பிரச்சனையை வந்து தொண்டர்கள் மத்தியில கொண்டு போகணும். ஆனா அதை விட்டுட்டு நீங்க கோர்ட்டுக்கு போற பாதையை சூஸ் பண்றீங்க, அது தவறானது அப்படிங்கிறாங்க. உங்களோட ஒப்பீனியன் இதுல என்ன?
கோர்ட்டுக்கு போகாத வேற எங்க தீர்த்து வைப்பீங்க? கோர்ட்டு நியாயம் தேடுற இடம் தானே, நியாயம் மன்றம் தானே அது. ஏன் போகக்கூடாது? பாஜக அதிமுகவை அடிக்குது, அவன் ஒன்றும் அதிமுகன்னு சொல்றான். எங்க போயிட்டு நீங்க திருப்பீங்க விஷயத்த? கோர்ட்டுக்கு போகணுன்றதுக்காக தான் அவர் வந்துட்டு பைலாஸ் எழுதி வச்சிருக்காரு. கட்சிக்காகவும் நீதிமன்றத்துக்காக தானே பைலாஸ் எழுதி வச்சார் எம்ஜிஆர். அப்போ கோர்ட்டுக்கு போகாத எங்க தீர்க்கிறது? ரெண்டாவது, அது அரசியல் பிரச்சனை அப்படின்னோம்னா தொண்டங்கிட்ட கொண்டு போக கூடாது. தொண்டை தானே அரசியல். தொண்டர் இல்லாத எதுக்கு உங்களுக்கு கட்சி? நாலு படத்தை நடிச்சோடனே எம்ஜிஆருக்கு பத்து லட்சம் பேர் தொண்டர்கள் தெரியுமா உங்களுக்கு? சொல்றேன், நாலு படம் நடிச்சிட்ட உடனே எம்ஜிஆர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டில். பத்து லட்சம் பேர் அன்னைக்கே அவருக்கு ரசிகர்கள். எம்ஜிஆர் மாதிரி அரசு தானும் வளர்ந்து தனது அரசியலுக்கு தனது தொண்டர்களையும் அரசு ரசிகர்களையும் அரசியல் வயப்படுத்திக்கிட்டே போன ஆளு ரொம்ப பேர் கிடையாது. எம்ஜிஆர் ஒன்றும் ஒரு பெரிய அரசியல் ஞானிலாம் கிடையாது. ஆனா அவரோட தான் சேர்ந்து அவங்க பயணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் அதிமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்தது தொண்டர்கள் தானே விட எம்ஜிஆர் இல்லை. அப்ப தொண்டர்கிட்ட வைக்காதுன்னு சொல்ற நீ எப்படி நீ சரியான ஆளா இருப்ப? தொண்டர்கிட்ட தான் எடுத்து போய் வைக்கணும். இப்ப நீங்க பண்ணீங்களே செல்வி ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிற்பாடு நீங்க பண்ண எதுக்காவது மக்களுடைய தொண்டருடைய அப்ரூவல் இருக்குன்னு சொல்லுங்க, நீங்க பார்க்கலாம். எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு இடத்துல கூட்டினீங்க, ஒரு பெரிய மண்டபம் பாட்டு கூட்டினீங்க, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி சொச்சம் பேரை கூட்டிட்டீங்க, இரநூறு பேர் எதிர்த்து ஓட்டு போட்டாங்க, ரெண்டாயிரத்தி நானூறு பேர் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, நான் ஆயிட்ட பொதுச் செயலாளரா அப்படின்னு கிழிச்சிங்க. இதானே இதானே ஏன் நீங்க செஞ்சீங்க? எங்க தொண்டர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா என் மக்கள் மக்களவை தேர்தலை வாங்கிக்கிச்சது. தென் மாவட்டங்களில் தானே ஜாதி, வட மாவட்டங்களில் கிடையாது இல்லையா அவங்களுக்குலாம்? வட மாவட்டத்தில் தான் வேலூர் இருக்குது. வேலூர்ல அதிமுகனுடைய கேண்டிடேட் பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குறான். பாஜக கேண்டிடேட் வந்துட்டு முப்பத்தெட்டு சதவீதம் ஓட்டு வாங்குறான். டிஎம்கே கேண்டிடேட் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்குறான். இங்க என்னாச்சு? இங்க எந்த ஜாதி இருந்தது? இங்க சண்முகம் ஜாதியா? சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்காக நாங்க எப்படி பேசுறோம் அப்படின்னா ஒரே காரணம் தான், இது தமிழ்நாட்டு உரிமைக்காக நின்ன கட்சி. இதை அழியறத நாங்க விரும்பல.
இப்போ கேசிபியோ இல்லை மற்றவங்கள போராடுறாங்கன்னா அது வேற, கட்சிக்காகவும் போராடுறாங்க அவங்க. நாங்க தமிழ்நாட்டுக்காக இந்த கட்சி வேணும்னு போராடணும். அதனால எங்களுக்கு நல்ல துல்லியமா தெரியும் எது என்னன்ட்டு. புரியுதுங்களா? அப்ப இதுதான் இங்க முக்கியம். எவ்வளவு தூரம் எதிர்த்து ஒரு கட்டத்துல எதிர்த்தவங்க புலிகளை இன்னொரு கட்டத்துல ஈழ விடுதலைக்காக எப்படி நின்னாங்க ஜெயலலிதா? ஏன் நின்னாங்க? அது தமிழ்நாட்டினுடைய மக்கள் உணர்வை பிரதிபலிச்சாங்க.
மக்கள்
இதுதான் ரொம்ப முக்கியம். அதே தான் எம்ஜி ராமச்சந்திரனும் அப்படிதான் அவரு மக்கள் உணர்வை பிரதிபலிப்பாரு. அதாவது தொண்டை வேற, கட்சி வேற, எம்ஜிஆர் வேற, தலைமை வேற, அந்த கதையே கிடையாது. புரியுதுங்களா? அதிமுகல ஒரு உதாரணத்துக்காக நான் இது சொல்றேன். கல்யாணம் பண்ண பலரும் எம்ஜிஆர் வச்சு கல்யாணம் பண்ணிடணுன்றான். ஆனா அவங்க வீட்டுல நிர்ணயிச்சாங்க அந்த தேதியை. எம்ஜிஆர் என்னைக்கு வர்றாரோ அன்னைக்கு தான் எனக்கு முகூர்த்தம். தெரியுங்களா உங்களுக்கு? இது நூண்டா தான் இருக்கும் வீடு. அதுக்குள்ள எம்ஜிஆர் போய் தொப்பி வச்சுக்கிட்டு போயிட்டு அவனு தாலி எடுத்து கொடுத்துட்டு இது பண்ணிட்டு ஏதோ அவர் கையில இருக்கிற காசு எடுத்து கொடுத்துட்டு வருவாரு. அதுக்காக அவன் காத்துட்டு இருந்தான் ரெண்டு வருஷம் தான். இதெல்லாம் உண்மையா போயான்னு கேட்டு பாருங்க வெளியில. நான் பேசுறதான் எல்லார்கிட்டையும் போகும்ல. இப்படி கல்யாணம் பண்ண இப்படியாப்பட்ட தொண்டனை நீங்க எங்க மதிச்சீங்க? தொண்டனுடைய குரலையை நீங்க கேட்டீங்க இல்லையே. செல்வி ஜெயலலிதா எப்படியாப்பட்ட தலைவி? திருவான்மியூர்ல வந்துட்டு மாநாடு மாதிரி பொதுக்குழு, செயற்குழு, சிறப்பு அழைப்பாளர்கள்லாம் போட்டு கூட்டணிக்கு போறதா இல்லையா அப்படின்ற முடிவு எடுக்கிறதுக்கு பேச நடத்துனாங்களா இல்லையா? ஒரு பொதுக்கூட்டம், ஒரு இது பொதுக்குழு. என்ன சொன்னாங்க எல்லாரும்? ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு முன்னாடி பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த உரிமை கொடுத்தாங்க. எல்லாரும் சோறு போட்டாங்க. ரைட்டுங்களா? சாப்பிட்டு விட்டு வந்தாங்க. மத்தியானம் மூணு மணிக்கு வந்தாங்க எல்லாரும். நான் என்ன கேட்கறேன்னா, அந்த அந்த அப்படி ஜெயலலிதா செய்யணுமான்னு ஏன் அங்கே உட்காந்துக்கிட்டு ஆஃபீஸ் சண்முக சாலையில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் கூட்டி போச்சு நீங்களே முடிவு எடுத்துருங்க அப்படி சொன்னா எடுபடாதாண்ணா? இந்த தொண்டனுக்கு அது போகணும் அப்படின்றதுக்காக சொன்னாங்க. அது கொள்கை முடிவு, கூட்டணியா இல்லையான்றது.
அது ஒரு ஜனநாயக நடவடிக்கை.
ஆ there you are. அதாங்க இந்த ஜனநாயகம், உட்கட்சி ஜனநாயகம்ன்றது இருக்கு இல்லையா? இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கை தான் அந்த கட்சியிலிருந்து தூக்கி வெளியேறியப்பட்டது அப்படின்னு எம்ஜிஆர் நினைச்சாரு. ஸோ கட்சியினுடைய ஜனநாயகத்தை அந்த அந்த முடிச்சு எடுத்தாந்துட்டு நேரா பைலாஸ் வச்சார். நீங்களா யார்? நீங்க ஓபிஎஸ், நீங்க எல்லாருமே சேர்ந்து நீங்க இருக்கிற முன்சாமி, கந்தசாமி, கோவிந்தசாமி, நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க? அந்த பைலாஸை அவமதிச்சிங்க. அதனால உங்க கட்சி கெட்டுச்சு. தொண்டனுடைய உறவு, தொண்டனுக்கும் தலைமைக்குமான அந்த உறவை வெட்டி போட்டீங்க, முடிஞ்சு போச்சு. தொண்டனை வச்சிருந்தாங்களா நீங்க வந்திருக்க முடியாது. தொண்டனை வச்சு போட்டிடலாம்னு சொல்லி பத்து பேர் நீங்க போட்டிருந்தேன்னா அன்னைக்கு செங்கோட்டையன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், தெரியுமா? ஏன்னா உங்களை எல்லாம் விட அவர் தான் பெரிய அடையாளம், அதிமுக அடையாளம். அதனால சொல்ல வரேன், நீங்க செங்கோட்டையனை நீக்கினது தப்பு. முதல்ல அவருடைய பொறுப்புகளை பறிச்சது தப்பு, அடுத்தபடியே நீக்கினது தப்பு. விளைவு உங்களுக்கு கடுமையா இருக்கும்.
பல விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.